சென்னையில் ஏற்கனவே பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் சேவை வழங்கப்பட்டு வரும் நிலையில் இன்று முதல் கூடுதலாக ஏழு புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு சேவை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில் மெட்ரோ ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முதன்முறையாக கோயம்பேடு முதல் நேரு பூங்கா வரையில் சுரங்க வழித்தடத்தில் ரயில் சேவை இன்று தொடங்கப்பட்டுள்ளது. முதல் நாளான இன்று மிகுந்த எதிர்பார்ப்புடன் சுரங்க ரயிலில் பயணித்த பலர் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய அதே நேரத்தில் கட்டணம் குறித்த கவலையையும் வெளியிட்டனர்.
ஏன்னா எல்லாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லா நல்லாயிருக்கும். நான் சென்னை அண்ணா நகரில் தான் இருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக ஒரே டிராஃபிக் ஜாம், ரொம்ப பிரச்சனை இருந்தது. நீங்கள் மார்னிங் வந்து ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ரொம்ப ஒன்றுமே கிடையாது, காலியாக இருக்குது. ஃபஸ்ட் அனுபவம் நல்லா இருக்குது வர்றதுக்கு. இது.
இவ்வளோ காஸ்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எவ்ரிடே பர்பஸ்க்கு நம்ம பார்த்தோன்னா இது செட் ஆகாது. ஏதோ ஒரு நாள் இங்கே அங்கே போயிட்டு வரோம், ட்ரை இப்போ இப்போ சுற்றுற சுற்றுறதுக்கு போகிறோன்னா it's okay. அதே மாதிரி அவங்க ஒரு டூரிஸ்ட் கார்டுன்னு சொல்லி ஏதோ போட்டிருக்காங்க அவங்க வெப்சைட்டில், ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எவ்வளோ வேணால் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு நாளைக்கு. That is interesting, அதுவும் கொஞ்சம் யூஸ் பண்ணலாம். பட் எவ்ரிடே ட்ராவலுக்கு காஸ்ட் கம்மியாக பண்ணால் தான் வந்து காமன் மேனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டி it's not common man friendly.
கட்டணத்தை குறைக்க வேண்டுமென பயணிகள் தெரிவித்தாலும் மெட்ரோ ரயிலின் உயர்தர பயண பாதுகாப்பு அம்சங்களை ஏற்றுக்கொள்பவர்களும் உள்ளனர். போக்குவரத்து நெரிசல் குறைவதுடன் விமான நிலையத்திற்கு செல்வதற்கு மெட்ரோ ரயில் திட்டம் பயனுள்ளதாக இருக்கும் என்கின்றனர் தொழில் முனைவோர்கள்.
நமக்கு வந்து இப்போது டிராஃபிக் ஜாம்கள் குறையும், மக்களுக்கு வந்து பெட்டர் கண்டிஷன் ஆஃப் ட்ராவல். இப்போ பல்லவன் பஸ்ஸில் போகிறாங்க, ரெகுலராக போகிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது because of pollution, stop stop நின்று போகிறது, டிராஃபிக் ஜாம்ஸ்னால. அதெல்லாம் இல்லாமல் நல்லா போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ட்ராவல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஏர்போர்ட் போகணும்னு வச்சுக்கோங்க, நேரு பார்க்லேருந்து கேட்டுட்டு இருந்தேன், யாரோ ஒருத்தர் அறுபது ரூபா எழுபது ரூபா பேப்பரில் போட்டிருந்தாங்க. எழுபது ரூபா கொடுத்தா ஸ்ட்ரெயிட்டாக ஏர்போர்ட்டுக்கு அவங்க ட்ரெயினில் போகலாம். அது ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்.
மெட்ரோ ரயில் உயர் வகுப்பினருக்குரியதாக இருக்கிறது என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டாலும் குறிப்பிட்ட நேரத்திற்கு ஒரு இடத்திற்கு செல்வதே முக்கியம் என்றும் கட்டணம் அல்ல என்ற கருத்தையும் முன்வைக்கின்றனர் சில பயணிகள்.
சென்னைக்கு மட்டுமல்ல, நம்ம இந்தியாவுக்கே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் இது. வந்து ரேட்டுன்னு க பார்க்க போனால் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நம்ம சிம்பிளாக ஒரு சின்ன சாதாரணமாக ஒரு காபி சாப்பிட போனாவே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இன்றைக்கி ஆகுது. இவ்வளோ பெரிய விஷயம் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு வேலைக்கு போய் நம்ம வந்து டென்ஷன் இல்லாமல் அந்த வேலையை பூர்த்தி செய்கிறதுக்காக நம்மளுக்கு வழிவகுத்து கொடுத்துருக்கு. ஆனால் ரேட்டுன்றது பெரிய விஷயம் இல்லை இன்றைக்கி சூழ்நிலைக்கு.
இதற்கிடையே தற்போது பயணிகளுக்கு வழக்கமாக வழங்கப்படும் டோக்கன்கள் வழங்கப்படாமல் நூறு ரூபாய் செலுத்தி பல முறை பயன்படுத்தக்கூடிய பயண அட்டை பெற்றே பயணிக்க வேண்டும் என்று மெட்ரோ ரயில் நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. டோக்கன் முறையே வசதியாக இருக்கும் என்கின்றனர் பயணிகள்.
பட் வந்து இந்த இன் அந்த கார்டு இல்லை நம்ம கிட்டே ட்ராவல் பண்ணும்போது இல்லைன்னா நம்ம திரும்ப வந்து எக்ஸ்பென்சிவாக வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து கார்டு வாங்கணும். ஸோ இது வந்து அந்த க அந்த டோக்கன் சிஸ்டமும் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கண்காணிப்பு, பாதுகாப்பு, குளிரூட்டப்பட்ட ரயில் நிலையம், தண்ணீர் குடிப்பதற்கு கூட வளர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடியது போன்ற வசதிகள் என உயர்தர வசதிகள் புதியது என்றாலும் வளர்ச்சி என வரும்போது அதனை அறிந்து பயன்படுத்தும் சூழலில் உள்ளோம். அந்த வளர்ச்சி எளிய மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகும்.
அவரு சொன்னாங்க.
ஒளிப்பதிவாளர் ஸ்ரீநாத்துடன் தேவா, News seven Tamil, Chennai.